SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.
Hi viewers, SVS கம்பு மாவுல லட்டு செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கம்பு லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: SVS கம்பு மாவு 1 கப், நெய் அரை கப், பொடியாக்கிய சீனி அரை கப். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு கடாயில 1 கப் கம்பு மாவு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். சிம்ல வச்சு 3 நிமிஷம் வறுத்தா போதும். வறுக்கும் போது நல்லா வாசனை வரும், கலரும் இப்படி லைட்டா மாறும். அவ்வளவுதான். இதை தனியா பவுல எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே கடாயில அரை கப் நெய் ஊத்தி சூடாக்கிக்கலாம். நல்லா சூடாயிருச்சு. அடுத்து பவுல இருக்கிற கம்பு மாவோட மிக்சியில பொடியாக்கி வச்சிருக்கிற அரை கப் ஜீனி உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி பிணைஞ்சிக்கலாம். சூடா பிணைஞ்சாதான் லட்டு நல்லா வரும். நெய் சரியா சேர்த்து பிணைஞ்சிக்கணும். பாருங்க, இதுதான் லட்டு பிடிக்கிற பதம். அவ்வளவுதான், ருசியான கம்பு லட்டு ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியா இதை செய்யலாம். இந்த லட்டு ஒரு மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. வீட்டுல எல்லாருக்கும் இதை கொடுக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதை வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.